பல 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 ராஜா அமைதியா இருங்கப்பா. ஐயா, நாங்க வந்து பகல் கூத்தாடிங்க. நாங்க வந்து தெரு தெருவா வீதி வீதியா வித்து காட்டி போகிறாளே. ஏதோ உங்க கிராமத்தை நம்பி நாங்க வந்துட்டோம். ஏதோ உங்க ஊர்ல வித்து காட்டலான்னு இருக்கிறோம். எனக்கு ரெண்டு பொண்ணு இருக்குது. என் பொண்டாட்டி மாறாடி இப்படி செத்துட்டா. இந்த பசங்க ரெண்டும் எங்கதான் போகுது எங்கதான் வருதுன்னே தெரியல. என்ன பண்ண, ஒண்ணுனா மதிக்குதா, ஒண்ணு கூட மதிக்க மாட்டேங்குதுங்க. அது அது சாப்பிட்டு போல போதும். அது மாமா ஆமா,
அப்பா, இவ்வளவு நேரமா எங்கப்பா போயிருந்தீங்க?
அதே கேள்வி நான் கேட்கறேன். நேரம் நீ எங்க போயிருந்தா?
நான் விளையாடுறதுக்காக போயிருந்தேன்பா.
எந்த நேரம் பார்த்தாலும் விளையாட்டு விளையாட்டு உனக்கு பெருசா போச்சு.
அப்பா, இந்த வயசுலதான் விளையாட முடியும்.
சைலண்ட்.
எங்களுக்கோ திருமணம் நடந்து முடிஞ்சு போச்சுன்னா அந்த வயசுல போய் விளையாட முடியுமாப்பா?
அம்மா, வயசுக்கு வந்த பசங்க வீதியை விளையாடக்கூடாதுமா.
அப்பா
காலம் கெட்டு போகிறது, காலம் பொல்லாத காலமா இருக்குதுமா. அம்மா, தாய் இருந்தா உன்னை கண்டிச்சு வளர்ப்பாங்க. தாயற்ற குழந்தை சீரற்று போகணும். செல்லம் குத்து வளர்த்த மாதிரி என்னதாமா அடிக்கணும் முதல்ல.
அப்பா, நான் யார்? உன்னுடைய மகள். நீங்க கவலையே படாதீங்க. அந்த மாதிரி தவறான பாதிக்கெல்லாம் நான் போக மாட்டேன்பா.
சரி, போனா போகட்டும். நீ வந்துட்டு அக்கா எங்கம்மா?
அக்கா குளிக்கிறாப்பா.
அந்த நேரம் பார்த்தாலும் தண்ணிலே அந்த பொண்ணு. சரி, ஏதோ இந்த கிராமத்தை நம்பி நாம வந்துட்டோம். யாருன்னா ஒரு ஆள் அனுமதி கேட்டு வித்தி காட்டலாம். அது யாரோ ஒரு பெரிய மனுஷன் இருக்கிறாரு, அங்க போய் நான் கேட்டு வர கொஞ்சம் இங்கே வரேன்.
சரிப்பா.
பல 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 பல.
யாரா?
சுவாமி, நாங்க வந்து பகல் கூத்தாடிங்க, வீதி வீதியா வித்து காட்டி போய்க்கிறாள்.
அடடா, வீதியில் வெத்து காட்டுறவங்களா?
நாங்க வீதியில வித்து காட்டுறாள் சுவாமி.
ஆஹா, அங்கே என்ன சமாச்சாரம்?
நமஸ்காரம் சுவாமி, நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
ஏதோ உங்க கிராமத்தை நம்பி நாங்க வந்துட்டோம். ஏதோ உங்க ஊர்ல யாருன்னா ஒரு ஆள் பெரிய மனுஷன் அனுமதி கேட்டு வித்தி காட்டான்னு வந்துருக்கீங்க ஐயா. நீ யாருன்னு ஆள் தெரியல, நீ யாருன்னு ஆள் தெரியல ஐயா.
என்னது,
உங்க ஊர்ல வித்து காட்டான்னு வந்திருக்கிறேன், ஆள் தெரியலங்க.
நான் யாருன்னு ஆள் தெரியலையா? எடி செருப்பு, எடி செருப்பு அடி மக்கால. ஜெய், என் ஏரியாவிலே வந்து என்னைய யாருன்னு கேட்குறியா? எடி செருப்பு செருப்பு.
ஐயோ சுவாமி, தெரியாது கேட்டு சுவாமி. ஐயா சுவாமி, தெரியாது கேட்டுங்க ஐயா. யாருன்னு ஆள் தெரியல. ஏதோ உங்க ஊர்ல வித்தி காட்டலமே, ஒரு பெரிய மனுஷால கேட்டு வித்தி காட்டான்னு வந்துடுறேன் ஐயா.
ஜெய்
ஓ
வாங்க.
ஐயா, ஐயா யாரு?
ஐயா யார் தெரியுமா?
சைலண்ட்.
ஐயா தான் சேர்மேன்.
ஐயோ எப்பா, சேர்மேனா? எந்த வார்டுக்கு, எந்த தொகுதிக்கு, எந்த மாவட்டத்துக்கு சேர்மேன் நீ?
என்னடா வார்டு தொகுதி மாவட்டம் நீங்க?
ஆ ஓ
டேய், வார்டு தொகுதி மாவட்டத்துக்கெல்லாம் வர சேர்மேன் அஞ்சு வருஷ காலம் தான் அவங்களுக்கு பதவி காலம்.
ஆமா
அஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சுன்னா அவங்க வீட்டுக்கு போகணும், கணக்கு கணக்கு கொடுத்துட்டு.
ஆமா சுவாமி,
இல்லைன்னா மறுபடியும் மக்கள் ஓட்டு போட்டு வர வைக்கணும், ஏகப்பட்ட பணம் செலவு பண்ணணும்.
ஆமா.
ஆனால் இந்த சேர்மேன் அப்படி இல்லை.
எப்படி
முப்பத்தி நாலு வருஷமா ராவல்ல முன்னேரத்துலேருந்து வெடி நேரம் வரைக்கும் ஐயா கில்லி மாதிரி இந்த சேர்லேயே உட்காந்துக்கிறார். அப்போ யாரா சேர்மேனு?
ஐயா?
ஐயா, இந்த சேர்ல உக்காந்துக்கிட்டா நீ சேர்மேனா?
என்னடா ஒயர் இத்த ஒயர் மேனுன்றீங்க, போஸ்ட் கொண்டாந்து கொடுத்தா போஸ்ட் மேனுன்றீங்க, சேர்ல இருந்தா சேர் மேன் இல்லையா? ஏ சரி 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 சரி.
சுவாமி தயவு செய்து சொல்றேன், நீ சேர் விட்டு மட்டும் இறங்கிறாரு சுவாமி. சேர்ல உட்காருங்க. அண்ணா, இவங்க ரெண்டு பேரும் யார் தெரியுமா?
யார் பாவலாம்?
இது என் பெரிய பொண்ணு விமலா, அது என் சின்ன பொண்ணு வள்ளி.
விமலா, வள்ளி.
எங்க பசங்களுக்கு எல்லா வித்தியும் தெரியணும்.
யார் யாருக்கு என்னென்ன வந்து தெரியுதுப்பா?
என் பெரிய பொண்ணு தெரியுமா, மணல் அப்படியே கயிறாத்திருக்கணும்.
ஆ, மணலா?
மணலை கயிறாத்திருக்கும்.
அடாப்பா, உலக அதிசயம். அது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி செய்யலை. ஏதோ ஏப்பா அழுவாங்க பாப்பா, மணல் எப்படி திரிக்கிறாங்க பார்க்கலாம்.
ஆனா ஆனா அந்த சென்னாந்திர மண்ணு கவுரே சரியா வராதுண்ணா.
ஏடா
சென்னாந்திர மண்ணு கவுரே சரியா வராது, கட்டு கட்டா போடாது.
அப்போ எந்த மணல் தான் கயிறா வருது?
அந்த சகாரா பாலைவனங்குது பார்.
ஆ,
சகாரா பாலைவனத்தை மணல் கொண்டாந்து குத்துறா கோயந்து திருகி திருகி கவுரு நீட்டா போய்கிட்டே இருக்கும்.
சகாரா பாலைவனத்து மணல் தான் சட்டுன்னு கயிறு ஆகுது. சென்னானந்தல் மணல் திருத்திரியா போதா?
ஐயோ, அந்த சென்னாந்திர மண்ணு கவுரே வாட்டப்படாதுண்ணா.
ஆஹா, அதுக்கு என்ன வச்சு தெரியுது?
என் சின்ன பொண்ணு தெரியுமா? என் சின்ன பொண்ணு தண்ணி மேலே நடக்கணும்.
தண்ணி மேலே நடக்குதா?
ஆமா,
ராவில்லையா பகல்லையாடா?
ராவில பவுல. ஆனா வித்தை காட்டும் போது தண்ணி மேல பீதாம்பரம் ஜாலணும்.
அடடே, பீதாம்பரம் ஜாலம்.
ஆனா அது மட்டும் கிடையாதுன்னா, என் சின்ன பொண்ணு தெரியுமா, அப்படியே வானத்தை வில்லா வலிக்கணும்.
ஆ ஆ, வானத்தை
வானத்தை வில்லா வலிக்குது.
அதிசயடா. ஏதோ போய் வளைச்சிட்டு வர சொல்லிப்பாங்களா?
நீ வானத்தை புடிச்சா அந்த கையில கூடிய பொண்ணு எப்படி வலிக்குது பாரு.
நான் போய் வானத்தை புடிச்சாந்து கொடுத்தா கையில் கொடுத்தா வலிக்குதா?
எனக்கு தெரியுமா, நான் கூடு விட்டு கூடு பாய்வேன்.
உனக்கு என்ன வச்சு தெரியுது? கூடு பாய்தல்.
ஆமா, கூடு விட்டு கூடு பாய்தல்.
ஆ ஆ
மோடி வைப்பேன், மோடி எடுப்பேன், கரு மோடி, கலசு மோடி, பச்சை மோடி, உலக்க மோடி, இந்த மாதிரி வித்தியெல்லாம் எனக்கு தெரியணும். நடு தெருவில் அறுபது அடி கம்பம் நட்டுட்டு அந்த கம்பத்துல ஒரு ஊசி நட்டு செப்பு ஊசி நாட்டிட்டு அந்த ஊசிக்கு மேல நான் கவுந்தாச்சு பட்டுக்கின்னு அப்படியே கிரு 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 கிருன்னு சுத்துவணும்.
ஆ ஆ. ஐயோ பாவம், என்னடா நடுத்தெருவில் அறுபது அடி கம்பம் நட்டு கம்பத்துக்கு மேலே ஒரு செப்பு ஊசி நாட்டி ஊசிக்கு மேலே நீ கவுந்து படுத்துன்னு கிரு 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 கிருன்னு சுற்றுவேன். ஐயோ பாவம், அங்கேருந்து வேண்டா கை கால் தேருமாடா மரணம். கை கரணம் தப்பினா மரணம்.
என்ன பண்ண, எல்லாம் இந்த வயிற்று கொடுமண்ணா.
எவ்வளவும் இவ்வளவும் இந்த ஜான் வயிற்றுக்கு தானே பாவம்.
ஆமாண்ணா.
அப்பா உங்கள்கிட்ட இருக்கிறதெல்லாம் பார்த்தா முரட்டுத்தனமான வித்தியா இருக்குதே.
ஓ ஆமா சுவாமி,
அந்த மாதிரி முரட்டுத்தனமான வித்தியெல்லாம் அங்கே காட்டினா குழந்தைங்கெல்லாம் பார்த்து பயப்படும் பாவம்.
இதுங்களா பயப்பட நம்மளுக்கு துண்டு போடுதுங்க.
அந்த மாதிரி வித்தையெல்லாம் காட்டாத.
எப்படி சுவாமி?
காலம் மாறி போச்சு. காலம் எல்லாமே கம்ப்யூட்டர் மயமாகி போச்சு, நவீன காலமாகி போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
ஆமா.
இன்னும் அந்த பழைய காலத்து வித்தியே காட்டுறேன், கம்பி மேலே ஏறுறேன், கம்பத்து மேலே ஏறி குதிக்கிறேன், அந்த மாதிரிலாம் காப்பாற்றுறேன். அந்த முரட்டுத்தனமான வித்தையெல்லாம் காட்டாத. எல்லாம் பின்னி பத்து ரூபாய் சம்பாதிக்க முடியாது. நீ பின்னி பத்து ரூபாய் சம்பாதிக்கணும்னா நான் சொல்கிற மாதிரி காலத்துக்கு ஏற்ற மாதிரி வித்தை காட்டு.
எப்படி சுவாமி?
இந்த இருக்கிறாங்க பாரு உங்க ரெண்டு பொண்ணுங்க.
ஆமா.
இந்த ரெண்டு பொண்ணுங்களை இப்போ இந்த மேடை மேலே தலைகையா நிற்க வைடா. ஐயா நான் ஒரே ஆள் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், எவ்வளோ வசூல் ஆகுது பாரு. இது நிற்க வைடா, தலைகையா நிற்க வைடா. கம்பி மேலே ஏறுறானா அதெல்லாம் குதிக்கிறானா.
ஆஹா, அப்ப என் பொண்ணுங்க ரெண்டும் மேடை மேல தலைகையான்னு நான் ஒளி ஒளி பாருங்கிற ஓசி இல்லையா?
டேய், என்ன மேடையா என்ன என்ன உங்களுக்கு என்ன சமாச்சாரம் உங்களுக்கு?
ஆமா,
கேட்குறவங்களாம் கூப்பிட்டு கூப்பிட்டு மேலே வச்சுக்கின்னு நாங்கள் பெரிய ராவடி பண்ணுங்க.
இந்த கிராமம் நமக்கு வாட்டப்படாது.
அப்படியா?
நம்ம வந்த நேரம் சரி கிடையாது.
முன்ன உக்காந்துக்கிறவங்கள மனுஷனை மதிங்க.
இந்த ஊரை விட்டுட்டு நாம அப்படின்னா இந்திரவனத்துல உடம்பு போட்டு போலாம் போ.
இது என்ன என்ன தேவையில்லை. நான் பிறப்போக்கு நான் பிறப்போக்கு என்னை விட்டுடு, நான் பிறப்போக்கு என்னை விட்டுடு. ஆட்டி விட்டுக்கு ஜவுத்து மொட்டு மொட்டுன்னு ஆட்டி பண்ணி
Ladies and gentlemen, you are speaking, you are speaking. விடியலை காட்ட வெற்றி ஊனில் உயிரா, உயிரில் உணர்வா, கேடில் நடிப்பா, ஈசாயில் வானில் அளவா, மணியில் துணையா, நானில் அம்பா, நெல்ல இரும்பு நெஞ்சங்களை ஈர்க்கும் காத்த கண்மணிகளே, எரிமலை பிழம்பில் நீந்தும் அக்கினி பிழம்புகளே, இமைக்கும் கண்ணா இயக்கம் கண்ணா, அன்றும் இன்றும் என்றென்றும் வந்தாரை வாழ வைக்க வந்தம் நாடு வையகத்தில் இதற்கு இல்லை ஈடு. வந்தோடிகளுக்கு வளமை சேர்க்கும் வாலிபன், வாழ தெரியாதவனுக்கு வழிகாட்டும் தாய்க்குலங்களே, பாசமிகு நண்பர்களே, நேசமிகு குழந்தைகளே, இந்த வீர மகேந்திரபுரத்தின் ஜமியே வீரபதுவா வீரபதுவா வீரபதுமன் என்ற பெயரோடு சீரோடு சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். எனக்கு முன்னதாக வரக்கூடிய வேலையாட்கள்
கத்தடிக்குது கத்தடிக்குது கத்து மேடு கத்தடிக்குது.
என்னடா எங்க எங்க மேட்சிங்? ஏய்
உம்மால சூத்து கீக்குறாண்டி அம்மா. ஆ ஆ ஆ ஆ ஆ
கைசில் பாத்து பாக்கல கீழ். ஏய்
உம்மால நம்ம ஊருக்கு எவனோ எவ்வளவு விட்டுக்கிறாண்டி அம்மா.
என்னது?
கல்ச முள்ளிங்க யாருன்னா எல்லாக்கா ஈத்துன்னு வீட்டுக்கு போடுங்க.
அடங்க டேய்,
ஏ சாமா
யாரா சாமா?
எஜமா எஜமாங்க.
எஜமான்
யா பருப்பே
சட்டில் போட்டு கஞ்சிடு.
சட்டில் போட்டு கடைஞ்சிட்டான்.
ஆ பிரபு என்னடா
பிரும்புவ பிரும்புவ நீ என் கால் மேலே அடிக்கிற, அப்புறமாட்டுக்கு என்
வேற வா.
புதுத்து மேலேயே அடிக்கிறீங்க.
ஆ டேய் சொல்றா.
சாமி ஏ சாமி
டேய்
ஏ சாமி எஜமா உங்களை பார்த்த உடனே எனக்கு ஒண்ணு கிளம்புதுன்னா பாத்தீங்க.
ஆ என்னடா? ஆ அறிவு கட்ட கம்நாட்டி.
டீ சாப்பிட்டீங்களா?
ஆமா திட்டுமா இருக்குதா?
ஆ
கலை Don't touch me.
Be careful.
ஏய் என்னடா கிளம்புதே?
ஐயா ஒண்ணு கிளம்புதுன்னு சொன்னனே, அது என்ன தெரியுமா?
ஏய் என்னடா? ஏய்
கவிதை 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 கவிதையா கிளம்புதுங்க.
உனக்கு கூடவா கைத வருது?
கைது இல்லைங்க, கவிதை.
கவிதை இல்லைங்க, கவிதை.
ஏய் கவிதை டேய் அறிவாளிதானி. சொல்றா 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 சொல்றா.
சொல்றடா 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 சொல்றடா
எப்படியா பையன் யார் சொல்றா? யார்?
சொல்றீங்க.
ஏய் அடங்க செவுள் திரும்பிக்கோ.
என்னடா பாடு இப்படி பண்றியா? பாருப்பா என்ன இப்படி பாருன்னு பாருன்னு தான் சொன்ன.
ஆ <laughs>
ஏஜமா கிளம்புதுன்னு சொன்னனே கவிதைங்க.
சொல்றா கவிதை ஏய் என்ன கவிதை?
என்ன கவிதை தெரியுமா?
ஏய்
உன் கண்ணழகு, கண்ணுக்குள் இருக்க ஊத்தை அழகு,
ஏய்
ஊழுங்க ஊழ.
ஆ ஆஹா ஏய்
ஆமாங்க, அது உங்களுக்கு அழகா இருக்கு. உங்க மூக்கு அழகு, உங்க மூக்குக்குள்ள இருக்கு முப்பது நாலு சளியும் அழகு.
முப்பது நாள் சனி மூணுல ஐயா ஐயா
ஆமாங்க, உங்க வாய் அழகு, வாயுக்குள் இருக்கிற வாசனை
ஏய் என்ன வாயில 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 நான் வச்சிருக்கிறேன்.
வாயில் வைக்காத சூத்திரியா வைப்பாங்க சொல்லுப்பா.
அறிவு கட்டவனே என்னடா
அது எங்க புள்ளிங்களுக்கு தான் தெரியும். ஆமா ஆமா ஆமாங்க.
புள்ளிங்களுக்கு உன் புள்ளிங்களுக்கு. ஆஹா யாரு?
யாரு சென்னாந்தில புலிங்க,
ஏய் புலிகள் ஆ
புலிகள் புலிகள் என்ன அச்சுன்னு வச்சுக்க ஒரு சவுண்ட் வரும் பாக்குறியப்பா.
என்ன சவுண்ட்?
சவுண்டு
ஏய் அட்டவ சட்டை
இன்னொரு டைம் அடிப்பாங்க. இந்த பக்கத்துல இருந்து சவுண்ட் வரும்.
என்னடா எங்க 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 வந்து சவுண்ட்? ஏய்
என்ன என்ன தர அவங்கிட்ட அடி வாங்குறேன்னு கேக்குறான் பாத்தியா?
என்ன தலை தலையா இல்ல உனக்கு தலை வேறையா பேரு?
சரியாம்மா, இந்த மாதிரி கேட்கலாமா? இருந்தாலும் அந்த மஞ்சள் கலர் கட்டிக்கிறாங்களே புடவை, அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க?
என்னடா ஏய் என்ன சொன்னாங்க? ஏய்
அந்த பிள்ளைகா பையன் என்னத்துக்கு உன்னை போட்டு அப்படி அடிக்கிறான்
எப்படியா பையன்? யார் பிள்ளைங்க பையன்?
அப்படி அவங்க சொல்றாங்க.
ஏய்
பக்கத்துல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா?
ஏய்
அந்த பாடுகோல் பையன் அப்படிதான் அடிப்பாண்டி அப்படி
யார் பாடுகோலா?
அப்படியா
தலை சே ஆத்திரவன் நண்பன்.
அத்துட்டு தான் பூடுங்க.
ஆ ஏய்
அப்படி இருந்தாலும் உங்களை பார்க்கும் பொழுது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படா?
மாமா பையா, மாமா பையா, அக்கால பார்த்தாலும் பயம், உங்க அக்கால பார்த்தாலும் பயம், உங்க ஆயால பார்த்தா தொங்கி போன பயம்.
ஏய் ஏய்
எப்போ சரி தெரியுமா அழகிறடா வாயில புடுங்க.
ஏடா
சரி தெரியுமா அழகிறடா, செருப்பாக தேய்கிறடா, செருப்பாக நீயும் பார்த்தா நெஞ்சம் தாங்குமா?
ஏய் டேய் ஏடா வாடி இருக்கிற? டேய் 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 நல்ல நல்ல பாட்டா பாடுறா. எங்க அக்கா சொல்லிட்டு பாடுறா, நல்ல.
பாடுறா.
இப்ப
ஏய் பாட்ட பாடுறா.
இப்ப
என்னடா சொல்ற? ஏய் என்னடா? டேய் என்னடா தெரியலையா?
தூ தெரியலையா?
தெரியல. ஐயோ ஏன்டா இந்த பாழா போனதை குடிச்சுட்டு அமங்கலம் பண்றீங்க? கண்ணாச்சி என்னடாச்சு? என்ன என்னடா ஊன்னுடா? என்ன என்ன சைடிஸ் அதா?
தூ தெரியலையா?
தெரியலையா?
தூ தெரியல.
தெரியலடா.
ஒயிட் சப்பு வர சொன்னீங்க, ரெண்டு கொட்டரத்தை வாங்க சொன்னீங்க, ஒயிட் சப்பு வர சொன்னீங்க, மாமானு நான் நினைச்சேன், மாமானு நான் நினைச்சேன், என்ன மறுபடியும்
என்ன பாம்பு பணம் எடுக்குதா? அடங்க என்னடா எடுக்குதா?
ஐயா வந்து ஒண்ணு ஒண்ணு கேட்டீங்களே, சப்புர்த்து சப்
என்னதா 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 என்னது என்னதா?
ரெண்டு கேட்டீங்க ஐயா.
ஆ
சப்பரத்து இருந்தா சப்பரத்து வாங்கின்னு வரா, இல்ல நக்கரத்து இருந்தா நக்கரத்து வாங்கின்னு வரான்னு சொன்னியா இல்லையா?
ஆ கேட்க பையா.
அது ஐஸ்கிரீமுங்க ஐயா.
ஆடடடடடடே.
இத கப்பலுக்கு இது பாரு, கப்புல அது நக்கர ஐஸ்,
ஐயோ
அது நக்கறது. சப்பரத்து இருந்து தெரியுமா?
என்னடா?
குச்சி ஐஸ்.
ஆஹா, வாங்கினியா? சாப்பிட்டியா? அதனாலதான் அத பத்தி பேசிக்கிறேன். ஏய், இந்த வீர மகேந்திரபுரத்தின் ஜமீன் வீரமதுவா
ஓ ஜமீன் வீரமனுமன்
இப்பொழுது ஜமீன்தாராக இருக்கிறானே வீரவாகிய, அவரிடத்தில் நான் கை கட்டி வாய்ப்பத்தியம் செய்து கொண்டிருக்கிறேன்.
வீரபாகு
இந்த நிலை மாற வேண்டாம், நான் ஜமீன்தாராக திகழ வேண்டும். இந்த ஜமீன் கோட்டையை அள வேண்டும்.
அல்ல வேண்டும் நான் அது மாதிரியாக துணிந்து யார் யார் வீட்டில் அமர்ந்து அல்ல வேண்டும் நான்.
அதிபதியாக துணிந்து அருகான மீது அமர்ந்து அழ வேண்டும்டா.
நாட்டை ஆளும் மன்னன் நாசமாய் வாழ்கவே நான்
காட்டுவேன் காட்டுவேன் பாரடா. அதிபதியாக துணிந்து அருகான மீது அமர்ந்து அழ வேண்டும்டா.
சும்மா
இப்படியே இந்த ஜமீன் கோட்டை நான் ஆள வேண்டும் என்ற நோக்கத்தோடு வந்து வருகிறேன். என்னுடைய பொழுதுபோக்கே காலார நடப்பது.
பொழுதுபோக்கு
காலார நீங்க நடக்கிறீங்களா?
ஆமாண்டா,
உங்களுக்கு நான் சுகரா? உங்களுக்கு இல்ல சுகர் இருக்கிறவங்க தான் காலார நடப்பாங்க.
நான் சொன்னா என்ன ஓட்டா? பொழுதுபோக்க காலார நடப்பது, கன்னியர்களின் அழகை கண்டு ரசிப்பது.
பொழுதுபோக்கு தெரிய நடப்பது
அப்படின்னா சைட் அடிக்கிறது தானே? இல்ல தெரியாதுக்காக.
இல்லை, மறைபொருள் ஒண்ணு இருக்குது தெரியுமா உனக்கு?
என்னங்க?
டேய், மறைபொருளாக பேச வேண்டும்.
அப்படியா
எங்கெங்க அழகு வாய்ந்த பெண்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் இந்த வீர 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 பதுமன் இருப்பார்.
இருக்கிறார்களோ? ஆமாம்,
இப்பொழுது காலார நடக்க வேண்டும், கன்னியர்களின் அழகை கண்டு ரசிக்க வேண்டும்.
நடக்க வேண்டும், ரசிக்க வேண்டும்.
புறப்படு.
புறப்படுங்க.